சொல்லலாம். ரொம்பனா ரொம்ப அடிச்சிருச்சு.
ஏய் இங்க என்கிட்ட பேச என்ன பேசுன்னு இருக்க?
என்ன இப்போ எனக்கு ஒன்று சொல்கிறேன்னு சொல்லு, உன் முடிவு தான். நம்ம ரெண்டு பேர் தூங்குவோம். ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் தூங்க டைம் ஆகும்.
நான் ரெண்டு மணிக்கெல்லாம் தூங்குவனே.
நம்ம ரேஞ்செலாம் என்ன கியூவில் இது மேரேஜ் பண்ணிக்கலாம்.
அப்படிங்களா? அப்ப என்ன வந்து யூஸ் பண்றீங்களா? என்ன வந்து
ஹாய் செல்ல குட்டீஸ், நாங்கள் தான் அவங்க குட்டி ஏஞ்சல். ரொம்ப நாள் ஆயிடுச்சு ப்ராங்க் வீடியோ எதுவும் எடுக்கல. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ப்ராங்க் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தொடங்கியிருக்கோம். என்ன ப்ராங்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான ப்ராங்க்கு தான். என்ன ப்ராங்க் அப்படின்னா, எனக்கு உன் கூட இருந்து ரொம்ப போர் அடிச்சிருச்சு, எனக்கு நீ வேணாம், நான் வந்து இன்னொரு பொண்ணை லவ் பண்ணிட்டு போகிறேன், எனக்கு நீ லைஃபுக்கு செட் ஆக மாட்டேன், சத்தியமாக எனக்கு வந்து இன்னொரு பொண்ணு தேவை, போர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் கண்டென்ட்டே கொண்டு போக போகிறேன். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல காய்ஸ். அவங்க உள் ரூமில் இருக்காங்க. ஸோ இப்போ தான் கொஞ்சம் வெளியெல்லாம் போயிட்டு நாங்கள் வந்தோம். உள் ரூமில் வந்து சமைக்கிறதுக்காக எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சமைக்கணும், பசிக்குது, வெளில போயிட்டு வந்து ரொம்ப பசி ஆயிடுச்சு. இந்த டயர்டில் நம்ம இந்த மாதிரி ப்ராங்க் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் நான் அந்த ப்ராங்க் எடுக்கிறேன். ஸோ தெரிஞ்சுக்கோங்க எப்படி இருக்க போகுதுன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
A few moments later.
ஆ சொல்லுப்பா. ம் என்ன பண்ணுற? சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிட்டியா? இன்னும் சாப்பிடவே இல்லை, இப்போ தான் செய்யணும், வேற சாப்பிட்ணும். நான் லைஃப் எப்படி, லைஃபே பிடிக்கல எனக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல. நீ என்ன சொல்கிறேன்னு சொல்லு, டென்ஷன் ஆகுது எனக்கு இப்போது.
உனக்கு என் லைஃப் பிடிக்கல?
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நீ என்ன சொல்கிறியோ சொல்லு, எதாக இருந்தாலும் எனக்கு ஓகே தான். இருக்க இருக்க எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது இப்போல்லாம், எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது ஒரு மாதிரி. ஸோ ஓ அவ கூட இருக்கவே எனக்கு பிடிக்கல சுத்தமாக. என்ன பண்ணலாம் நீ சொல்லேன்.
யாரு இது என்கிட்ட பேசாம வேற யார்கிட்ட பேசின்னு இருக்க? ஏய்
எனக்கு என்னானே தெரிலப்பா, இரிட்டேட்டிங் ஆகுது. எப்போ வந்தேன்னு அதுலேருந்து.
என்ன பத்தி எதுக்கு வேற யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
சரி நீ ஒரு வார்த்தை சொன்னேன்னா வச்சுக்கோயேன், நான் இப்போயே எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்காக வந்துடுவேன்னு நினைக்கிறேன்.
என்ன பத்தி மூஞ்சிக்கு முன்னாடி பேசு.
இந்த லைஃப்ல இருந்து எனக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சுன்னே சொல்லலாம். ரொம்பனா ரொம்ப அடிச்சிருச்சு.
ஏய் இங்க என்கிட்ட பேச என்ன பேசுன்னு இருக்க?
என்ன இப்போ எனக்கு உன்கிட்ட என்ன பேசணும், என்ன உன்கிட்ட பேசணும் இப்போ?
என்ன பேசிக்கிட்டு இருக்க? இப்படி வாயேன், எனக்கு கழுத்து வலிக்குதுப்பா.
இரு, வெயிட் பண்ணு.
உனக்கு சோறாக்கி போற, உனக்கு இந்த லைஃப் போர் அடிக்குதா?
அவ ஆமாம், போர் தான் அடிக்குது.
மூஞ்சில பகால் பகால்னு குத்தி விட்டுருவேன்.
அந்த அளவு போர் ஆயிடுச்சு எனக்கு. இதுக்கப்புறம்லாம் இவ கூட இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நீ என்ன சொல்ற?
யார்கிட்ட பேசினு இருக்க? போனை காட்டு.
நம்ம ரெண்டு பேரும் போயிடலாமா? தனியாக ஒரு வீடு எடுத்து தனியாக இருக்கலாமான்னு சொல்லு, தனியாக இருக்கலாமான்னு சொல்லு.
யார்கிட்ட பேசின்னு இருக்கேன்னு கேட்டேன்.
என்ன இப்போ கத்திக்கிட்டே இருக்க நீ? இப்போ இரு ஒரு நிமிஷம்.
போனை காட்டு. போன. ஏய் எவடி அவ? வேடி மின்ன போன.
ஹலோ, ஏய் அவ கிடக்குறா, நீ சொல்ல. நம்ம ரெண்டு பேரும் தனியாக போய் வீடு எடுத்து தனியாக ஃபேமிலி ரன் பண்ணலாம். என்னெல்லாம் இவளுக்கு வாங்கி கொடுத்துட்டு இதெல்லாம் இருக்க முடியாது சரியா? நீ ஒரு வார்த்தை சொல்லு, நான் வந்துடுறேன் உனக்காக.
என்ன வாங்கி கொடுத்த இப்ப இந்த வீட்டுல? வாட்டர் ஃபேன், வாட்டர் டிவியா?
நீ என்ன சொல்ற?
ஆ, நான்லாம் அதை பத்திலாம் நீ எதுவும் கவலைப்படாத.
எண்ணெய் வச்சு உனக்கு தூ.
யாரும் சண்டைக்கெல்லாம் வர மாட்டாங்க.
இங்க பாரு, வெளில கதவு சாத்து கொசு கடிக்குது, வெளில கதவு சாத்து கொசு கடிக்குது.
அவளாம் அவ்வளோ பெரிய ஆளே கிடையாது. அவளாம் அவ்வளோ பெரிய ஆளே கிடையாது. அவளுக்குலாம் யாரும் இல்லை கேட்கறதுக்குலாம் வந்து. நீ என்ன சொல்றேன்னு சொல்லு, உன் முடிவு தான். நம்ம ரெண்டு பேர்
யாருக்கிட்ட பேசுற? யாருக்கு ஆள் இல்ல?
என்னத்துக்கு இப்போ நீ இதெல்லாம் எடுத்து அதை கீழே வை வையேன் வையேன் ஒரு நிமிஷம் சொல்றேன்.
யாருக்கு ஆள் இல்ல? யாருக்கு ஆள் இல்ல? சர்ருன்னு போட்டுருவேன். எவனாச்சும் முன்னாடி வந்து நிக்க சொல்ல போவே மாட்டாளுங்க சொல்லிட்டேன்.
நான் பார்த்துக்கிறேன், நான் ஓடி வரேன், என் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வரேன். நீ என்ன சொல்ற சொல்ல. என்னால் முடியலப்பா, தினமும் இவ கூட இருக்க பிடிக்கலப்பா. எனக்கு ஒரு ஒரு நாளும் இரிட்டேட்டிங்காக இருக்கு. அந்த அளவுக்கு எதுவுமே பண்ண எதுவுமே நான்
பண்ண மாட்றாளா? என்ன அசிங்க அசிங்கமா சொல்லிட்டு இருக்க?
பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னா அப்படி இல்லை. எனக்கும் அவளுக்கு செட் ஆகாது போல. ஒரு பக்கம் எனக்கு அவளுக்கும் செட்டாவே ஆக மாட்டேது. இரிட்டேட்டிங் பண்றா பைத்தியம் கூடலாம் என்னால் குடும்பம் நடத்த முடியாதுப்பா. தயவுசெய்து சொல்றேன், போயிடலாமா நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம். ஏய் இல்லாமா நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம். ஏய் கத்தி வச்சு விளையா விளையாடாத, கழட்டி வைமு.
யாரு பைத்தியம்? யாரு பைத்தியம்?
ஏய் கத்தியில விளையாட கூட ஒரு நிமிஷம்.
யாரு பைத்தியம்? போ, போறதுக்கு கை இருக்குமா கால் இருக்குமா? போ போ.
சரிப்பா, இதுக்கப்புறம் என்னால முடியாது. நீ என்ன முடிவு எடுக்கிற? நம்ம போய் கோர்ட் மேரேஜ் கூட பண்ணிக்கலாம். நீ என்ன சொல்ற? இவளுக்கு பயந்தோம்.
மயிறு மேரேஜ் அண்ணியான பண்ணி கிழிக்கிற
நீ என்ன சொல்றனா, நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா வந்து இவளுக்கு பயப்படணும் அவசியம் இல்லை. நம்ம வந்து கோர்ட்ல போயிட்டு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ப்ரூஃப் இருக்கும். அந்த ப்ரூஃப் வச்சு நம்ம வந்து இவங்க வந்து நம்மளை மிரட்டினா கூட நம்ம அதை காட்டலாம். நீ பயப்படாத.
டீ மூஞ்சில ஊத்தணுமா?
என்ன இப்போ உனக்கு பிரச்சனைமோ? விட ஒரு நிமிஷம். என்ன உனக்கு யாரா இருந்தா உனக்கு என்ன?
ஏய் யார் அது போன்ல? ஏ உனக்கு எல்லாம் வெக்கமான இல்லையா? யாருன்னா இருந்தா இப்படிதான் போன் ஆச்சுன்னு இருப்பீங்களா?
நீ கட் பண்ணாத, நீ இரு.
என் மை
ஒரு ஏய் செல்லம், நான் பாத்துக்கிறேன் செல்லம், விடு செல்லம். நீ எதுக்கு செல்லம் இதெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அவளாம் ஒரு ஆளே கிடையாது எனக்கெல்லாம். சரியா? நான் இருக்கல உனக்காக. நம்ம ஓடி போய் நம்ம இருக்கலாம், விடு. ரூமை எடுத்து வை.
ஓடி போயா? ஏன் நடந்துலாம் போக மாட்டீங்களா?
நீ
ஓடிதான் போகணுமா?
நீ என்ன சொல்றேன்னா, நான் சொன்ன லொக்கேஷனுக்கு நீ வந்துரு. நைட்டு எட்டு மணிக்கு. எட்டு மணிக்கு வேண்டாம், அவள் தூங்கும். ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் தூங்க டைம் ஆகும்.
நான் ரெண்டு மணிக்கெல்லாம் தூங்குவனே.
சரி ஓகே, ரெண்டு மணிக்கு தூங்குவியா?
இல்ல நான் முழிச்சுக்கிட்டே இருப்பேனே.
சரி, நான் சொல்கிறேன் அந்த டைமிங் வந்து நான் வாட்ஸ்அப்பில் உனக்கு வந்து சேட் பண்ணுறேன். சரியா? அந்த டைமிங் அவள் தூங்குனதுக்கப்புறம்
எனக்கே உன்னால உனக்கு சேட் பண்ண தெரியாது.
வாய்ஸ் மெசேஜ் போடுவோம். உனக்கு என்ன? நான் வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுறேன் உனக்கு நைட்டு ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு மேலே வாய்ஸ் போடுறேன்.
என்ன மெசேஜ்?
ஏ உரி போனை தொடாதிரி.
என்ன பெருசா யாருக்கு? நான் ஏன் தொடக்கூடாது?
நம்ம என்ன பண்ணலாம்?
போன கூட போன குடுன்னு எனக்கு இரிட்டேட்டிங் பண்ணாத.
அமைதியா இரு இரு ஒரு நிமிஷம். ஏ எனக்கு போர் ஆயிடுச்சுன்னு சொன்னா உனக்கு பிடிக்காதா?
என்ன ஓர பார்த்து போற,
பிடிக்காதா?
ஓர பார்த்து போற, ஓர பார்த்து போற ஆயிடுச்சு.
டைம் பாஸ் பண்ணி போதும். இதுக்கப்புறம் நான் உன்கிட்ட டைம் பாஸ் பண்ண விரும்பல.
சுடு தண்ணி இருக்கு, கொதி கொதிக்க எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன். அமைதியா காலை நவுறுது
என்னாலாம் உன் கூடலாம் இருக்க முடியாது. எத்தனை நாளைக்கு ஒரே பொண்ணை ஓட்டிட்டு இருக்குது? வேற வேற பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம ரேஞ்செலாம் என்ன?
அப்படிங்களா?
கியூல நிக்கிறாளுங்க பொண்ணுங்க.
என் போன் எங்க? என் போன் எங்க?
நீ இருடி, வெயிட் பண்ணி சலம் ஒரு நிமிஷம் இரேன்.
கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டா உன் மேல?
என்னத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்? அவ கம்ப்ளைண்ட் பண்றாளாம், ஓகேவா?
ஒரே பொண்ணு முடியாதா?
அவ கம்ப்ளைண்ட் பண்றாளாம்.
ஏய் அந்த மாதிரி பொண்ணு தாண்டி எனக்கு வேணும், அந்த மாதிரி பொண்ணு தாண்டி வேணும்.
கோர்ட் மேரேஜ் பண்ணிப்போம் நாங்க.
எவ பேசுறாளுங்களா?
பேட் வைஸ் போட்டு பேசாதமோ, டென்ஷன்.
ஆ என் முன்னாடி வந்து பேச சொல்லு. எவ்வளவு இருந்தாலும் என் முன்னாடி வந்து பேச பேசுறவங்க யாரும் கமெண்ட் பண்ண மாட்டாங்க.
எதுக்கு இப்ப பேட் வைஸ் போட்டுட்டு இருக்க? அப்படியே பலான்னு விட்டுருவா உன்னை.
நான் அப்படிதான் பேசுவேன், நான் அப்படிதான் பேசுவேன்.
தேவையில்லாம எதுக்கு இப்படி நீ எனக்கு பிடிக்கலன்னா விட்டுறேன்.
ஒழுங்கா வர சொல்லு.
எனக்கு என்னோட லைஃபுமோ நம்ம ஒன்றும் அப்படியே மேரேஜ் பண்ணிட்டு ஒன்றும் உட்காந்துட்டு இல்லை ரெண்டு பேருமே.
என் லைஃப்ல அப்ப என் லைஃப பாலா போன நீ உனக்கு எதுக்கு நான் இது பண்ணோம்?
என்ன உன் லைஃப் ஃபாலோ ஆயிடுச்சு? நீ போயிட்டு ஒரு லைஃப்பை பாரு.
என்ன லைஃப், என்ன லைஃப பாக்கறது
எனக்கு போர் ஆயிடுச்சு. நான் ஒரே ஓப்பனா சொல்லிட்டா, எனக்கு உன் கூட இருந்து போர் ஆயிடுச்சு.
அப்படியே பண்ணி போர் ஆயிடுச்சா? ஒண்ணு உதவாத்து நீலாம். உனக்கு என்ன போர் ஆச்சு?
உதவாத்தா? ஆமா, உன் கூட எத்தனை நாளைக்கு நான் எப்படியே குப்பை கொட்டிட்டு இருக்குது? எனக்குன்னு ஒரு இது இல்லையா? ஒரே பொண்ணுக்குள்ள என்னால குடும்பம் நடத்த முடியாது.
ஏய் எனக்கே ஸ்டேட் இருக்கு முன்ன.
ஆஹ் இருந்துச்சுன்னா போ.
என் தகுதிக்கு உன் கூட வந்த பாரு. ஷீ கர்மம்.
ஏய் நீ போ, ரொம்ப நாள் லை லைன்ல இருக்கா, கிளம்பு, பரவாயில்ல.
ஏய் கிளம்பு போறேனா.
ஏய் அவெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டா. சலோ, நீ என்ன பண்ற, ஒரு ஒரு பத்து மணிக்கா நீ உங்க வீட்டுல இருந்து கிளம்பிரு.
ஏய் செல்லம்மா, இப்பதான் அந்த செல்லம், அதுக்கப்புறம் வராது சொல்லு.
ஒரு பத்து மணிக்கா நீ கிளம்பிரு. கெ கிளம்பிட்டுனா வச்சுக்கோயேன், நான் வந்து வந்துருவேன். நீ வந்து நான் சொல்ற லொக்கேஷனுக்கு நீ வந்துரு. நம்ம ரெண்டு பேரும் அங்க மீட் பண்ணி நம்ம அப்படியே போயிடலாம்.
ஏய் என் முன்னாடி ஏந்து, என் முன்னாடி பேசாத, ஏந்து போ, வெளில போ, வெளில போனேன் போன் ஒஞ்சிரும், வெளில போ, வெளில போன்னு சொன்ன போன் ஒஞ்சிரும், வெளில போ, வெளில போறியா போன் உடையிட்டா?
இப்ப எதுக்கு அடிக்கிற நீ?
வெளில போறியா போன் உடைய?
எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏந்து வெளில போய் பேசு. என் காதுல எது கேக்குது? என் காதுல கேட்கவே கூடாது. நீங்க பேசுறது.
வேற எங்க கேக்கும்?
ஏந்து போங்க, ஏந்து போங்க, என்ன ஏந்து போங்க. எனக்கு தலை வலிக்குது, உன் கூட கத்தின்னு இருக்க முடியாது. தினம் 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 சாவர உன் கூட வாழ்ந்தே கருமம்.
நீ போய் சமைக்க போயேன்.
எப்ப பார்த்தாலும் சாவ வச்சு கிடக்குது டெய்லி. சோறு வேற. ஏய் இதெல்லாம் எத்தனை போ, என்ன தூக்கி எல்லாத்தையும் போட்டுரு, எத்தனை போ.
ஏ ஊ
உன் மூஞ்சிக்கு வேற வெட்டி தினம் தினம் சோறு ஆகுற பீ ஆக்கி குத்துக்கணும் உனக்குலாம்.
ஹலோ, ஏ அவ கத்தனா கத்திட்டு போறா. உனக்கு என்ன இப்போ? நீ என்ன சொல்ற சொல்லேன்.
ஏ மண்டை பொழங்கோ என் முன்னாடி பேசுனீங்கன்னா.
நம்ம போலாமா? ஏய்
வெளில போ, வெளில போன்னு சொன்ன ஏந்து.
சரி வெயிட் பண்ண, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண சொல்ல. அவளை கவனிச்சுட்டு வந்துடுறதா நான்.
செல்லம்.
நீ சாட் பண்றியா இல்லைன்னா ஒரு
ஆமா சாட் உடனே அந்த ஸ்பாட்டில் ரீப்ளே வரும் பாரு சாட்டுக்கு. சாட்டே பண்ண தெரியாது இதுக்கு.
நீ என்ன, நான் இவளை நம்பி, நான் உன்னை நம்பி நான் இவளை விட்டு வந்தா நீ இருப்பல்ல கடைசி வரைக்கும். நம்ம ரெண்டு பேரும் இதுக்கப்புறம்லாம் வந்து மேரேஜ் பண்ணிக்கலாம்.
அப்ப என்ன வந்து யூஸ் பண்றீங்களா? என்ன வந்து யூஸ் பண்றீங்களா? என்ன யூஸ் பண்றதுக்கு வச்சிருக்கீங்களா?
ஏய் மூடி போன இரு.
விட்டு வந்தா இருப்பியா கடைசி வரைக்கும் கேக்குறேன். மூதேவி சோறு போறதுக்கு தானே கேக்குறேன். ஷீ
மேரேஜ் மேரேஜ் பண்ணிப்பல்ல நீ?
கேவலமானதுங்க.
நீ சொல்லு மேரேஜ். ஏய்
ஏய் என் முன்னாடி பேசினா ஊத்திடுவேன். ஊத்துடா, பா பால் ஊத்திடுவேன்.
சரி சரி சரி, ஏய் இரு, நான் வெளில போய் கூட பேசிக்கிறேன்.
தள்ளு.
எதுக்கு இப்படி பண்ற?
ஆ ஏந்து போ, ஏந்து போ. கேவலமா இல்ல விட்டு போனா பாத்துப்பியான்னு கேக்குற.
ஏய் நம்ம மேரேஜ் வேணா பண்ணிக்கலாம். ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, இவ வந்து தடு
ஆமா இப்போ அழைக்கிறாங்க. ஏன்னா கையில மேடம் கிட்ட ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இருக்குதுல பண்ணுங்க.
அதுக்குல நீ வந்து டிஸ்டர்ப் பண்ணி எங்களை லைஃப்பை ஃபாலோ ஆகிட்டுனா நான் என்ன பண்றது?
ஐயோ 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 எப்படா நீ என்னை விட்டு போனாலே தரித்திரம் போன மாதிரி போய் தொலை.
என்னது தரித்திரமா? மூஞ்சிலே அடிச்சிருவேன்.
தர் நீலாம் தரித்திர பூச்சதான் நீலாம் எனக்கு எப்பவுமே. கிளம்பு.
ஏய் நான் என்ன சொல்றேன்னா வச்சுக்கோங்க,
உன்னால நம்ப இப்ப என்ன விட்டு போனா நாளைக்கு உன்ன விட்டு போவா, நாளைக்கு வேற ஒருத்தி கூட போவா.
நான்லாம் விட்டு போக மாட்டேன்.
ஏய் சனினுங்களா கிளம்புங்க.
அவளை கையில உள்ள கையில வச்சு பார்த்துப்பேன், தங்கம் போல அப்படியே வச்சுக்கோ.
ஏய் இல்ல கையில இது அவங்களுக்கு தெரியும். உட இத்தனோட்டா இருக்கா உள்ள கையில வச்சு பாத்துக்கிறதுக்காக.
ஏய் நீ என்ன சொல்ற சொல்ல, நான் என்ன சொல்றேன்னா உங்க வீட்டுல பேசி பாரு, உங்க வீட்டுல பேசி பாரும்மா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு அவ கூட இருக்காம்மா, அந்த பொண்ணு ரொம்ப தொல்லை பண்ணுது, அவளை ஏதாவது பண்ணிட்டு நான் வேணா வர வரேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இவளை ஒரு
இல்ல கையிலயா என்னையே உள்ள கையில வச்சு பார்க்க முடியல உனக்கு. அவளை என்ன பண்ணிட்டு நான் சாவச்சிட்டேன்.
சாவச்சுல இல்ல, இந்த பொண்ணு ஏதாவது நம்ம பண்
நான் இப்ப உன்ன பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போனா நீ என்ன பண்ணுவ? நான் உன்ன பண்ணி நான் வேற ஒருத்தன் கூட ஓடுறேன், நீ என்ன பண்ணுவ?
நீ என்ன சொல்ற? ஏய் அடிக்காதீ,
இப்ப உன்னை விட்டுட்டு நான் வேற ஒருத்தன் கூட இப்ப ஓடுறேன்னா என்ன பண்ணுவ?
அதெல்லாம் ஏதாவது பண்ணிட்டு நம்ம கோர்ட் மேரேஜ் மாதிரி பண்ணிக்கலாம் சரியா?
போனை வைக்கிறியா? பலா பலான்னு அடிக்கவா?
அப்பதான் நம்மள வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டா அவ.
ஏய் என் முன்னாடி பேசாத, என் முன்னாடி பேசாத, ஏந்திரு, தண்ணி எத்து ஊத்திடுவேன், டிவில ஊத்திடுவேன், என் முன்னாடி பேசாத, ஏந்து போ, ஏந்து போ, ஏந்து போய் நேரு.
அவ ஏய் இரு என்ன சரி நான் நான் கிளம்பிட்டு கால் பண்ணவா எப்படி? நான் என்ன சொல்றேன்? ஆ ஏ அவ அப்படிதான்ப்பா விடுப்பா. நான் எனக்குலாம் ஏதோ நீ சொல்லு, நம்ம வந்து வெளில போயிட்டு கூட நம்ம அவளை ஏதாவது பண்ணிக்கலாம். நம்ம பண்ண எனக்கு தெரியும் அவ வீடு எங்க இருக்குன்னு தெரியும், அவங்க ஃபேமிலியெல்லாம் எனக்கு தெரியும்ப்பா. நான் மிரட்டிக்கிறேன், நீ விட.
அப்ப உன் ஃபேமிலி தெரியாதா?
நிறையா இருக்குது நமக்கு, நிறையா இருக்குது, நம்ம எல்லாம் பண்ணிக்கலாம்.
அட்ரஸ் சொல்லிட்டா? அட்ரஸ் சொல்லிட்டா?
அதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே, சல்லி மேட்ரே கிடையாது. நீ என்னை லவ் பண்ற, நான் உன்னை லவ் பண்றேன், அவ்வளோதான். நம்ம ரெண்டு பேரும் போறோம், தனியா போயிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிட்டு நம்ம குடும்பத்தை பாக்குறோம். யாரும் நம்ம லைஃப்ல வரமாட்டாங்க, வராத அளவுக்கு நான் பார்த்துப்பேன் சரியா? நீ ஃபீல் பண்ணாத.
காப்பி கூட குடிக்க தோண மாட்டேங்குது.
சரி, love you, miss you, ah love you,
அமைதியா இரு, கஷ்டப்பட்டு போட்டேன். wait best வெளில
love you செல்லம். ஏய் உம்மா பேட் வாய்ஸ்னா உனக்கு எதுக்கு இப்போ பேட் வாய்ஸ் போட்ட?
டேய் என் போன் இப்ப உடஞ்சிருந்துச்சுன்னா செத்து இருந்திருப்ப.
எதுக்கு இப்போ பேட் வாய்ஸ் எதுக்கு போட்ட?
எதுக்கு அப்படி பேசுற? லவ் யூவா? யாருக்கு லவ் you?
எதுக்கு எதுக்கு பேட் வாய்ஸ்?
என்ன இப்ப எதுக்கு அடிச்ச? என்ன எதுக்கு அடிச்ச?
மோ கையெடுவோம். நான் டென்ஸ் ஆயிடுவேன்.
என்ன எதுக்கு அடிச்ச?
இப்ப நீ பேட் வாய்ஸ் எதுக்கு போடுற?
உன்னை போலல, அவ்வளவுதானே போட்டேன். அவ்வளவு போடுறதுக்கு உனக்கு என்ன என்ன வலிக்குது?
யாரை போட்டாலுமே எனக்கு வலிக்குதா? எதுக்கு போடுற நீ தேவையில்லாம?
என்ன வலிக்குது? ஏன் முன்னாடி பேசாத, ஏன் முன்னாடி பேசாத.
என்ன வலிக்குதுன்னா உன் முன்னாடி பேசாம வெளில போய் பேசுவேன்.
என்ன ஏன் என்ன என் ஃபேமிலி என்ன பண்ணுவ?
ஏ உங்களை இருந்து எனக்கு போர் ஆயிடுச்சு, அதனால தானே போறேன்.
போர் ஆயிடுச்சுன்னா கிளம்பு.
ஆமா, எத்தனை நாளைக்கு தான் உங்க கூட குடும்பம் நடத்துவாங்க? அஞ்சு வருஷமா உங்க கூட தான் இருந்தேன், என்ன பண்ணி கீச்சிட்ட நீ? அஞ்சு வருஷமா உங்க கூட தான் இருக்கிறேன். பெரிய அழகி நினைப்பானா நீ?
எப்ப நான் உனக்கு ஒன்னும் பண்ணல, ஒன்னும் பண்ணல. என்ன அழகி நினைப்ப?
ஒண்ணும் பண்ணாதனால இன்னொருத்தவங்க கூட தேடி போயிட்டு போயிட்டு இருக்கிறேன்.
யாரு
நீ ஏதாவது பண்ணா நான் எதுக்கு தேட போறேன்? நீ பெரிய ஆளே கிடையாது, லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காத, அடிச்சு எதுக்கு பேட் வாய்ஸ் போட்டுற நீ?
ஒன்னும் பண்ணலனா ஒன்னும் பண்ணலன்னா வச்சுக்க.
அவ்வளவுதான் பேசுறதுக்கு உனக்கு ரூல்ஸ் இல்ல.
இங்க பாரு,
அவளை பண்றது அவளை திட்டுறதுக்குலாம் உனக்கு ரூல்ஸே கிடையாது சரியா?
என்ன ஓவரா பேசுற? என்ன ஓவரா எதுக்கு சிரிக்கிற?
என்ன ஓவரனா? ஆமா சிரிப்பேன், லூஸ் மாதிரி பண்ணா சிரிக்கதான் செய்வாங்க. லூசா பாரு மூஞ்சி ஆளுங்களை.
நீ போட்டுக்கிற கழுத்துல அது யார் வாங்கி கொடுத்தா?
யார் வாங்கி தர சொல்லி காட்டாத என்ன?
அந்த பொண்ணா வாங்கி கொடுத்தது?
யாரோ வாங்கி கொடுத்தாங்கன்னா எனக்கு அவ்வளவுதான் பிடிச்சிருக்கு.
அந்த பொண்ணா வாங்கி கொடுத்தது?
ஒன் ஒன் டைம் எனக்கு போர் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
நல்லா வக்கனையா போட்டுக்கிறிய கழுத்துல, அவுத்து குத்துட்டு போடிய.
எனக்கு போர் ஆயிடுச்சுடி, அதனால தானே கிளம்புறேன். ஒரே வார்த்தை போடி நீ, நீ அவ்வளவு பெரிய ஆளெல்லாம் கிடையாதுடி.
மூஞ்சி ஆளு
வச்சு பண்ணுவாளுங்க உனக்கு வரிசையா தட்டுலாம் சீர்ல எத்தனை வருவாளுங்க வாமா மின்னன்ற மாதிரி.
பண்ணா பண்ணிட்டு போறாளுங்க. என்னதான் பண்றாளுங்க? என்னதான் பண்றாளுங்க?
போயிட்டா பண்ணல என்ன நான் அடிச்சுக்கணும்.
என்ன நீ பேசுறதுக்கெல்லாம் உரிமை இல்லை, சரியா?
நான் கூட இன்ன வரைக்கும் ஒரு பவுன்ல போடல, நீ போட்டுன்னு இருக்கல.
என்ன பேசுறதா உரிமை. நான் லவ் பண்ற பொண்ணுலாம் பத்தி பேசக்கூடாது.
என்ன பண்ணன்னு கேக்குற என்ன பார்த்து, என்ன பார்த்து எதுக்கு என்ன பண்ணன்னு கேக்குற?
நீ நீ பேசக்கூடாது. நான் என்ன பண்றேன்னா, ஏ நான் லவ் பண்ற பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்குமா?
என்னது கேக்குற? கையில போட்டுக்கிற கிஃப்ட் யார் வாங்கி கொடுத்தா? நானே வாங்கி கொடுத்தேன்.
ஏய் அத பத்தி தேவையில்லாத பேசாத.
நானே. எதுக்கு அடிப்ப? எதுக்கு அடிப்ப? எதுக்கு அடிப்ப?
ஏய் எதுக்கு படிச்சுட்டு இருக்க? என்னத்துக்கு படிக்கிற நீ?
நான் சமைக்கிறேன் விட.
எங்க போற?
ஏய் விடுன்னு சொல்ல, நான் சமைக்கணும், எனக்கு டைம் ஆகுது, நான் சாப்பிடணும். நீ சாப்பிடணும்னா போய் சாப்பிடு போங்க.
சரி இதுக்கு இப்போ எதுக்கு இவ்வளவு கோவப்படுறமோ?
நான் சமைக்கணும்,
சரி என்ன இப்போ பிராங்க் தானே எடுத்துட்டு இருந்தேன், கோவப்பட்டா எப்படி? நான் அப்படியே பேசணும், உனக்கு தெரியாதா? லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க. சும்மா ஒரு பிராங்க் தான் எடுத்தேன் நானு. சரி விடு, கோவப்படாதீங்க வா.
நான் சமைக்கணும், நான் சமைக்கணும், எனக்கு டைம் ஆகுது, எனக்கு பசிக்குது.
ஏய் இருடி, நான் யாரு திடீர் பேச போறேன்? சும்மா ஒரு பிராங்க் தாண்டி எடுத்தேன். சரி முடிச்சுக்கலாமா? சரி கூல் கூல் கூல்.
ஏன் உன்னாலே நான் ப்ரெஷர் ஆகி சீக்கிரம் போயிடுவேன் மேல.
சரி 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 முடிச்சுக்கலாம். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு.
கேவலமா இருந்துச்சு தள்ளு.
பொண்ணு நல்லா இருந்துச்சா இல்லையா? உண்மையுமே போரா தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சும்மா பிராங்க்.
ஏ போரா இருக்குனா போரா இருக்குனா போ, போரா இருக்குனா போ.
ஏ கண்ணு எரியுது. ஆ பச்சை மிளகாய் எரி மயிறு பச்சை மிளகா அடியாது கண்ணு.
ஆமா போரா இருக்கும். பச்சை மிளகா இதுலதான் அரிஞ்சேன்.
அப்போ மூணி அதுல போட்டிருக்கமோ மை
சத்தியமா நான் அதை பச்சை மிளகா இப்ப அது என்ன தெரியுமா, வெங்காயம் கழுவுன தண்ணி அது.
பச்சை மிளகா அதுல போட்டு தானே அரிஞ்சிருப்ப. கண்ணு எரியுது. இப்ப எப்படி எரியும்? வெங்காயம் தான் எரியுமா?
இப்ப ஒன்னே எது கத்துற? இப்ப ஒன்னே
பிராங்க் தானே பண்ண, இப்ப எதுக்கு நீ சீரியஸ் ஆயிட்டு இருக்க?
அப்ப இப்ப லா சே பிராங்க் லாஸ்ட்
ஆஹ் சும்மா சொல்லி பார்த்தா அதுக்கு என்ன சீன் போட்டுட்டு இருக்க?
ஓ சும்மா சொன்னீங்களா?
அதுக்கு என்ன கண்ணுல எரியுதுலாம்?
உங்களுக்கு அப்படி சும்மா இல்லைனாலும் நீங்க கிளம்பலாம். நான் ஒரிஜினலா சொல்றேன், போங்க.
ஏய் நானும் ஒரிஜினலா தான் சொன்னேன், என் மூஞ்சில எதுக்கு போட்டேன்?
நான் போடுவேன், நான் போடுவேன்.
என்ன போடுவேனா? இல்ல புரியல.
உங்களுக்கு உண்மையாலுமே சொல்றேன், உங்களுக்கு அப்படி இல்லை, உங்களுக்கு அப்படி இல்லை அப்படின்னா நீங்க போங்க.
காய்ஸ் இந்த வீடியோல பாருங்களேன், சீரியஸாவே பண்ணி நான் வீடியோ எடுத்துட்டேன்னு சொல்லிட்டேன், ஆனாலும் சீரியஸா பண்ணிட்டு இருக்கா. நீ வேண்டாடி வா.
நானும் ஒரு நான் சீரியஸா எடுத்துக்கல காய்ஸா, எப்பா நான் சீரியஸா எடுத்துலங்க. நீங்க அவங்க ஒரிஜினலாவே சொல்றாங்கன்னா உண்மையாலுமே போட்டோங்க, ஓகேங்களா? வேற ஒருத்தர் கூட தான் சந்தோஷமா இருக்காங்கன்னா கம்பல்சரி போட்டோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எஸ்கேப் ஆகிற அம்மன் முடிக்க மாட்டேன்றாங்க.
எனக்கு எஸ்கேப்லாம் அவளை நான் விடு.
ஸோ நம்ம பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க, ஓகேவா?
நீயும் உன் பிராங்கும் தள்ளு.
ஏய்
நீ ஃபைனலா சொன்னதை நான் பாத்துட்டேன், கிளம்பு. அதை போடுறேன் பாரு, அட்டாச்சு இப்ப சொல்றேன் பாரு. உன்னெல்லாம் யாரும் கழுவி ஊத்த மாட்டாங்க. நாசமா போறேன்.
பிராங்க் பண்ணலாம். ஏய் பிராங்க பிராங்காவே எடுக்க மாட்டேங்கிறா guys.
ஏமா பிராங்க பிராங்கா எடுக்கிறேன் நான் போ.
Okay bye, tata, bye bye.